Hello guys, welcome to Gunalancity. இன்றைக்கி நம்ம வந்து பால் திரட்டு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு குக்கரில் பாசி பருப்பு 1 கப் நான் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா வாஷ் பண்ணக்கப்புறம் 2 கப் தண்ணி நாங்கள் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துடலாம். நாங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம ஆட் பண்ணுறதுனால நமக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏற்றி கொடுக்கும். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பாயில் பண்ணலாம். இதை பண்ணிகிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டெப் போகலாம். இப்போ அடுத்து ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு ரைஸ் ஃப்ளோர் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்துடலாம். இது எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, இது அந்த ரைஸ் ஃப்ளோரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி ஆகிடும். ஸோ நம்ம ஊற்றி ஊற்றி பார்த்து எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இடியாப்பம் செய்கிற அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்மளுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி உருட்டிக்கலாம். நீங்கள் பால்ஸ் மாதிரியே உருட்டிக்கலாம், பட் நாங்கள் இந்த மாதிரி உருட்டியிருக்கோம். இது டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போது வெல்லம் எடுத்திருக்கோம். நீங்கள் 1 கப் பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா 1 கப் வெல்லம் எடுக்கணும். இது கரெக்டான அளவு. பட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்வீட் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், இல்லை கம்மியாகவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கோகோனட் திருவி வச்சதை நல்லா அது வந்து அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் எடுத்துக்கலாம். இப்போ அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், ஹை ஃப்ளேம் தேவையில்லை. இப்போ நம்ம எல்லாம் பண்ணியாச்சு. இதை நம்ம இன்னும் குட்டி குட்டி பீஸாகவும் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவையான அளவுக்கு பண்ணி இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் நான் 3 டீஸ்பூன் ஆஃப் கீ எடுத்திருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நட்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் பிஸ்தா கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். நான் வந்து முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். இது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவ்வளோதான், ரெடி. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ வாங்க இதோட ரிசல்ட் எப்படின்னு பார்க்கலாம்.
வழக்கமாக பால் திரட்டு கொழுக்கட்டை வந்து தண்ணியாக பண்ணுவாங்க. நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து திக்காக பண்ணியிருக்கோம். திக்காகவும் சூப்பராக இருக்கும். தண்ணியாகவும் வேணால் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். டேஸ்டியாக இருக்குது. பால் திரட்டு கொழுக்கட்டை செம்ம சூப்பர். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.